தூத்துக்குடி ஆட்சியர் அபாய எச்சரிக்கை. ஒரு நொடி கூட தாமதிக்க கூடாது. வெள்ளம் நிலைமை ரொம்ப மோசம். தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடி வந்த மக்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த சனிக்கிழமை இரவு தொடங்கி தற்போது வரை கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து 24 மணி நேரத்தில் 361 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதிலும் அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 932 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழையால் தென் மாவட்ட மக்கள் திக்குமுக்காடி நிற்கின்றனர். சென்னை, கடலூர், நாகை உள்ளிட்ட மாவட்ட மக்கள் புயல் கனமழை எதிர்கொண்ட அனுபவம் உள்ளது. ஆனால் விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி மக்கள் நீண்ட வருடங்களுக்கு பிறகு இப்படியான வெள்ளத்தை பார்க்கிறார்கள். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த தொடர் மழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. இதனால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் தாமிரபரணி ஆற்றின் கரையோரங்களில் உள்ள இடங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் சிக்கி தவிக்கும் மக்களை தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் படகுகள் மூலம் மீட்டு வருகின்றனர். இதனால் பல இடங்களில் அவர்களை பாதுகாப்பாக அழைத்து வரும் பணியில் மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறையினர், மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாமிரபரணி ஆற்றில் 1 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். இதனால் 100% வெள்ள நீர் ஊருக்குள் வரும் என்பதால் தாமிரபரணி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் கிராம நிர்வாக அலுவலருடன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி பேசிய ஆடியோ வைரலாகி அங்கு எத்தனை ஆபத்தான சூழல் நிறைந்திருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அதில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் தாமிரபரணி ஆற்றின் அருகே எத்தனை கிராமங்கள் உள்ளன என கேட்கிறார். அதற்கு விஏஓ 15 கிராமங்கள் என தெரிவிக்க, உடனே எல்லாம் எத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்கு இருக்கும் என ஆட்சியர் கேட்க, அதற்கு விஏஓ சார் 2 அல்லது 3 கிலோமீட்டர் என பதில் தருகிறார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவை போடுகிறார். அதில் வேற வழியே இல்லைங்க, எல்லோரும் வெளியே வந்தாகணும். இதுவரை தாமிரபரணியிலிருந்து 50,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றி இருப்பார்கள். இனி 1 லட்சத்திற்கும் மேல் தண்ணீர் வரப்போகிறது. கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. யாராவது வர மறுத்தால் அதையெல்லாம் கேட்காதீங்க, வலுக்கட்டாயமாக இழுத்து வந்துடுங்க, வண்டி வைத்து கூட்டிட்டு வாங்க. அதன் பிறகு தங்குமிடம், உணவு குறித்து யோசிக்கலாம். இப்பொழுது ஒரு நொடி கூட தாமதிக்க கூடாது. வீட்டை பூட்டிவிட்டு வெளியே வந்துவிடச் சொல்லுங்கள். மீட்பு படையினரிடமும் நான் வலுக்கட்டாயமாக அழைத்து வர சொல்லியிருக்கிறேன். நம்மோட முதல் இலக்கு உயிரை காப்பாற்றுதல் தான். நிலைமை மிகவும் ஆபத்தான வகையில் இருக்கிறது. இதற்கு மேல் என்னால் எப்படி சொல்ல முடியும் என தெரியவில்லை. மேலும் நமக்கு அதிகபட்சமாக 4 மணி நேரம் டைம் இருக்கிறது. ஊருக்குள் 100% தண்ணீர் வரப்போகிறது என சொல்லிவிடுங்கள். மழையினால் தண்ணீர் வரவில்லை, அணையிலிருந்து திறக்கும் தண்ணீர் தான் வரப்போகிறது என சொல்லிவிடுங்கள்.
உடனே செயல்படுங்கள், நேரம் இல்லை என கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துவிடும் ஆட்சியர் பேசிய ஆடியோ ஒன்று வைரலாகி வருகிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமாக எத்தனை வில்லேஜ் வருது?
சார் ஒரு 13 15 வில்லேஜ் வருது சார்.
15 வில்லேஜ் வருதா? எவ்வளோ தூரத்தில் இருக்கும்?
ஆமாங்க சார். சார் எல்லாம் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே சார். சார் சார்
இல்லைங்க, வேறு வழியே இல்லை. நீங்கள் வந்து அங்கே வந்து இது வரைக்கும் நம்ம அதிகபட்சமாக எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க? 50,000 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களா கியூசெக்ஸு? இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேலே வரப்போகுது, டபுள் மடங்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது.
சார் சரிங்க சார். சரிங்க சார்.
வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க.
சார்
எல்லாரையும் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
எல்லாரையும் வலுக்கட்டாயமாக நீங்கள் இவர் நான் மகளிர் திட்டம்லேயும் சொல்லியிருக்கேன், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்டையும் சொல்ல சொல்லியிருக்கேன், ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன இப்போ நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாற்றுறது தான்.
சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க சரிங்க சார்.
சுச்சுவேஷன் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன்.
சரி சார்.
இதுக்கு மேலே எனக்கு எவ்வளோ இதை வந்து எவ்வளோ முக்கியங்கிறத சொல்ல முடியல எனக்கு.
சரி சரிங்க சார்.
பார்த்துக்கோங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இம்மீடியட்டாக அதை பண்ணுங்கள். உங்கள் ஸ்டாஃப் எல்லாரையும் இன்வால்வ் பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
ஆர்டிஓட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. மகளிர் திட்டம், பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுகிறேங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உடனே பேசுங்க.
சரிங்க சார்.
அங்கே இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்ட்டையும் உடனே பேசுங்க. உங்ககிட்ட யார் யார் லோ நம்பர் அந்த 15 வில்லேஜ் இருக்கு இல்லையா,
சரிங்க சார். ஆமாம் சார்.
2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இல்லை, அதை தாண்டி கூட வருங்க, சொல்ல முடியாதுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
கொஞ்சம் இம்மீடியட்டாக என்ன 1 லட்சம் கியூசெக்ஸ் வரப்போகுது.
சரிங்க சார். சரிங்க
நமக்கு இன்னும் ஒரு 4 மணி நேரம் டைம் இருக்குது அதிகபட்சமாக.
சரிங்க சார்.
அதிகபட்சமாக 4 மணி நேரம், அவ்வளோதான் டைம்.
சரிங்க சரிங்க சார்.
சொல்லிடுங்க, ஊருக்குள்ளே தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிடுங்க.
சரிங்க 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 சார். சரிங்க சார்.
100% ஊருக்குள்ளே தண்ணி வரப்போகுது, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சரிங்க சார்.
மழைனால கிடையாது, மழைனால கிடையாது.
சார்.
டேம்.
உங்கள் Dinaseval.